Hi everyone, welcome to ARB gardening. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த வெற்றிலை மிளகு கொடி வகையை சேர்ந்தது நம்மளோட இந்த திப்பிலி கொடி. இந்த திப்பிலி கொடி மிளகு வெற்றிலை கொடியை காட்டிலும் பன்மடங்கு வேகமாக வளரக்கூடியது. இந்த திப்பிலி கொடி ஒரு நீண்ட கால பயிர் வகையை சேர்ந்தது. வெற்றிலையிலேருந்து திப்பிலியை நம்ம எப்படி அடையாளம் கண்டு கொள்ளலாம் அப்படின்னா, வெற்றிலையை விட சற்று கரும்பச்சை நிறத்தில் காணப்படும். இதோட பூக்கள் வெண்மை நிறத்தில் மேலே நமக்கு தென்படும். இதன் மூலயமா நம்ம திப்பிலியை ஈஸியாக அடையாளம் கண்டு கொள்ளலாம். மாடி தோட்டத்துலேயும் திப்பிலியை ஈஸியாக வளர்க்கலாம். ஏன்னா திப்பிலிக்கு வெயில் தேவையான ஒன்று. இந்த திப்பிலி இலைகளை பயன்படுத்தி நம்ம எப்படி வீட்டில் சுலபமாக ஒரு மருத்துவ குணம் நிறைந்த திப்பிலி இலை துவையல் தயார் செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நமக்கு சுத்தம் செஞ்சு வச்சிருக்க திப்பிலி இலைகளை 15லேருந்து 20 எண்ணிக்கை எடுத்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் போதும். 1 ஸ்பூன் மிளகு, சுக்கு நான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன் ஒரு சின்ன சைஸ்க்கு. 1 ஸ்பூன் தனியா, கொஞ்சோண்டு பெருங்காயம், புளி, உப்பு தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். நம்ம இப்போ முதல்ல வெறும் வாணல்ல இந்த 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் தனியா, இந்த 2 காஞ்ச மிளகாய், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சுக்கை முடிஞ்ச மட்டும் கொஞ்சம் மேல் தோலை சீவிட்டு கொஞ்சம் மாவு சுக்கா நம்ம பயன்படுத்திக்கலாம். சீவிட்டு அதையும் வெறும் வாணல்ல வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். புளியை இந்த தடவை நம்ம வறுக்க வேண்டாம், துவையல் தான் அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இந்த திப்பிலியை கொஞ்சம் நல்லா முருகலாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி நம்ம முருகலாக வறுத்து எடுக்கும் போது நம்ம வீடே இந்த திப்பிலி இலைகளோட வாசனையால் நிறைஞ்சிருக்கும். இதை நம்ம கொஞ்சம் 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு நம்ம துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த துவையலை நம்ம சுடு சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போதும், கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடும் போதும் இதோட சுவை அருமையாக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த திப்பிலி இலைகளை நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வளர்க்குறோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை 20லேருந்து 30 இலைகளை நமக்கு கொடுத்துரும். இந்த இலைகளை நம்ம பயன்படுத்தி துவையல் அரைச்சிக்கலாம். இதோட தண்டுகளை பயன்படுத்தி ரசம் வச்சுக்கலாம். இந்த திப்பிலியோட காய்களை நம்ம கஷாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு ஈஸியாக வளரக்கூடிய திப்பிலி இலைகளை நம்ம வீட்டு தோட்டத்துலேயும் மாடி தோட்டத்துலேயும் வளர்த்து நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தி அடுத்த தலைமுறைக்கும் இந்த அரிய மூலிகைகளை கொண்டு போய் சேர்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe. Thank you.